Bigg Boss ஒரு லைவ்ல வந்துட்டு பயங்கரமான ஒரு கதற சவுண்ட் தான் கேட்டுட்டு இருக்கு. என்னன்னா தேம்பி தேம்பி என்னடா இப்படி அழுகுறாங்களா, டேய் பயங்கரம்டா, என்னடா கண்டென்ட் ஆரம்பிச்சிருச்சே, இந்த ஸ்கூல் கண்டென்ட் வந்துட்டு ஃபன்னா போன்னு பார்த்தா பயங்கரமா தானே போயிட்டு இருக்குது. Bigg boss நீ கூட எதிர்பார்த்திருக்க மாட்டேன், மக்களுக்கு வந்துட்டு ஃபன்னா கொடுக்குறேன், என்டர்டைன்மெண்ட் கொடுக்குறேன், நீயே வந்துட்டு கோத்துட்டு நீயே வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு ஆப்பு வைக்கணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு வச்சுட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஒரு இருபது பேர் பார்த்திருந்தாலும் அந்த இருபது பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது இருபது பேரும் அந்த ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணினா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். அண்ட் மூணாவது ப்ரோமோல கூட போட்டிருந்தாங்க. நம்ம Deepak வந்துட்டு காலில் விழுவுற மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு போட்டிருந்தாங்க. போட்டிருக்கோம் வந்துட்டு இது என்ன சண்டைனா, நம்ம Deepak வந்துட்டு நான் வந்துட்டு Deepak வந்துட்டு என்ன வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா மாரல் டாஸ்க்ல வந்துட்டு நான் எல்லாத்தையுமே பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதை வந்துட்டு நாங்கள் கன்வே கன்வே பண்ணிட்டு இருந்தோம். நானும் பிரின்சிபல் இந்த Deepak கை கூப்பிட்டு வச்சு கன்வே பண்ணிட்டு இருந்தோம். அப்போதைக்கு வந்துட்டு நான் வந்துட்டு பெரிய ஹர்ட், நான் வந்துட்டு நான் தான் எல்லாமே பண்றேன், நான் தான் வந்துட்டு பர்சனல் அட்டாக்லாம் நான் தான் நிறைய பண்றேன், நான் தான் எல்லாமே வந்துட்டு இன்சிடென்ட்லாம் நான் தான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே நம்ம அருண்ல இருந்து நம்ம வைஸ் பிரின்சிபல்ல இருந்து எல்லாருமே என்னதான் குத்தி குத்தி காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் இது எப்படி நடக்குதுன்னா, டேபிள் வந்துட்டு நம்ம ஐடி கார்டை கழட்டி போட்டு அந்த கோவத்துல போயிட்டாங்க. ஓகேங்களா, இந்த இது பேசி ரொம்ப கோவத்துல போயிட்டாங்க. போயிட்டு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. Bathroom மூடிட்டு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அவங்களால சுத்தமா முடியல. அங்கிட்டு இருந்து ஆர்ஜி ஆனந்தியா இருக்கட்டும், ரியாவா இருக்கட்டும், நம்ம அன்சிதாவா இருக்கட்டும், எல்லாமே ஒடியாந்து வந்து பாக்குறாங்க. தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அவங்களையும் நிறைய மூச்சு மூச்சு அப்படிங்கிற மூச்செல்லாம் வாங்க ஆரம்பிச்சாங்க. வாங்க ஆரம்பிச்சோம் அந்த தண்ணி கிண்ணி அந்த ஒரு விசுறது எல்லாமே வந்துட்டு ஆர்ஜி ஆனந்தியா இருக்கட்டும், Anshitha எல்லாருமே வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பண்ணி ரொம்ப Bigg boss ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா வெளியில கூட்டு போங்க, வெளியில கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அனௌன்ஸ் பண்றாரு. வெளியில கூட்டு போய் அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்துட்டு நார்மல் ஆயிட்டாங்க. ஆகவும் வந்துட்டு என்ன ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாம் கேட்கறாங்க. நான் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு குத்தி குத்தி காமிக்கிறேன்னா, நான் வந்து பர்சனல் அட்டாக் வந்துட்டு எல்லாத்தையும் பண்றேன்னா அந்த மாதிரி வந்துட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இவர் பண்றதெல்லாம் வந்துட்டு இது கிடையாதான். இவர் வந்துட்டு எதுலயா இருந்தாலும் வந்துட்டு நம்ம பண்றதுலயா இருந்தாலும் சரி எதுலயா இருந்தாலும் சரி அவர் வந்து மூக்கம் வச்சுக்கிட்டே இருக்காரு வைஸ் பிரின்சிபல் அருண். அவர் வந்துட்டு எதுக்கு தான் இப்படி பண்றாரு, நம்ம எது பண்ணாலுமே சரி அது கெட்டதா நினைச்சுக்கிட்டு அதுல வந்துட்டு மூக்கம் நுழைச்சிக்கிட்டு அது எது விசாரிச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. எது நல்லது எது கெட்டது யார் பண்ணா தப்பு இது மாதிரி வந்துட்டு அவர்களும் விசாரிக்க மாட்டாங்க. டைரக்டா வந்து குத்தி குத்தி காமிச்சு என்ன வந்துட்டு எல்லாருமே குத்தி குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம நம்ம Jackline வந்துட்டு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ட் அருண் ஒரு பக்கத்து என்ன சொல்றாங்கன்னா, அருண் வந்துட்டு நான் வந்துட்டு நீங்க பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரி ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, அதனால தான் நான் கேட்டேன், இல்லைன்னா கேட்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு பக்கத்து வந்துட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் வந்துட்டு பயங்கரமா போயிட்டு இருக்குது. Jackline வந்துட்டு இதுல வந்துட்டு என்ன ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாங்களா, இல்ல உண்மையாவே வந்துட்டு அந்த ஒரு ஃபீலிங் ஆகி அழுகுறாங்களா, இல்ல வந்துட்டு இவங்க வந்துட்டு சும்மா வந்துட்டு நான் எப்பயும் போல கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு கிரியேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இருந்தாலும் வந்துட்டு பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு அழுகுறதை வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இருந்தாலும் வந்துட்டு அருண் பிரசாத் வந்துட்டு ரொம்ப எப்படின்னா எதுலயா இருந்தாலும் வந்துட்டு எந்த ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டூடெண்டா அவர் வந்துட்டு வைஸ் பிரின்சிபலா தான் இருக்காரு, எந்த ஒரு கிளாஸ் ரூம்லயா இருந்தாலும் சரி எந்த ஒரு இதுலயா இருந்தாலும் சரி அவர் வந்துட்டு மூக்கம் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம யாரு நம்ம Jackline வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் பிரின்சிபலும் வந்துட்டு பிரின்சிபல்லாம் இதை வந்துட்டு கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. பிரின்சிபலுக்கு பதிலாகவே நம்ம அருண் பிரசாத் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Jackline வந்துட்டு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ட் இதான் வந்துட்டு இப்போ வந்துட்டு லைவ்ல ஓடிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது, இதுக்கு மேல வந்து என்னதான் ஆக போகுது அப்படிங்கிறது வந்துட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த இதுல வந்துட்டு உங்க சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Jacklineக்கா இல்ல நம்ம அருண்கா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.